வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் பெருசாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அதே போல் உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை அதுக்கு தகுந்த மாதிரியே இருந்துச்சு. ஆனால் வரவிருக்கும் வாரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து ஏற்றத்தோட சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 101 ரூபாய் வந்தது, 2 ரூபாய் விலை உயர்ந்து 103 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் 808 ரூபாய் வந்தது, 16 ரூபாய் விலை உயர்ந்து 824 இருக்குது. ஒரு கிலோவிற்கு 2000 ரூபாய் வெள்ளியோட விலை உயர்ந்து காணப்பட்டாலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை குறைஞ்சபட்சம் 2000த்திலிருந்து அதிகபட்சம் 8500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை 24க்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7767 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அதே 7767 இருக்கு. 8 கிராம் 62,136 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 62,136 காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 1900லேருந்து அதிகபட்சமாக 4390 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. 22க்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7120 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7120 காணப்படுது. 8 கிராம் 56,960 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 56,960 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1400 குறைஞ்சபட்சமாகவும் அதிகபட்சமாக வந்து நம்மளுக்கு 3980 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணமாக அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2400 உயர்ந்தது புச்சம்னு சொன்னால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2600 தாண்டிருச்சு. எப்போல்லாம் தங்கத்தோட விலை இது அளவு மாதிரி ஒரு அளவை தாண்டி வருதோ அதுக்கப்புறமா அந்த வாரத்துலையோ இல்லை அதுக்கு அடுத்த வாரத்துலையோ கிடுகிடுன்னு சரியாக போகுது. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இதுவரை பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை சந்தித்து வந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென இன்று $10 மேல் சரிந்து காணப்படுகிறது. இப்படி சரிந்து காணப்படுவதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. இந்த சரிவு நமக்கு வரும் வாரத்தில் மேலும் கடுமையான சரிவுக்கு ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்படுகிறது. இதனால் வருகின்ற வாரத்திலும் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அதே போல் அமெரிக்க டாலரின் மதிப்பு முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு வரலாற்று உச்சமாக 84 ரூபாயை கடந்துவிட்டது. இந்த வாரத்தை பொறுத்தவரை 84 ரூபாய் 10 பைசாவிலிருந்து அதிகபட்சமாக 84 ரூபாய் 60 பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகிறது.